மகாமுடி the great. யார் இந்த மகாமுடி? நான்காம் பாகம். மகாமுடி the great எனும் இந்த நாடகம் மூன்று பகுதிகளை கொண்டது. அதன் முதல் பகுதியில் மன்னர் மகாமுடி தான் கண்ட கனவை முன்வைத்து அதன்பின் அவர்களது வாழ்வில் நிகழ வாய்ப்புள்ள விபரீத நிகழ்வுகளைப் பற்றி தன் வாழ்க்கை துணையான மகாதேவியுடன் பேசுகிறார். இரண்டாவது பகுதியில் மாமன்னன் மகாமுடி தன் சேனாபதியான கண்ணப்பனுடன் நடத்தும் உரையாடல் இடம்பெறுகிறது. முக்கால நிகழ்வுகளைப் பற்றியும் அங்கெல்லாம் நிகழ்ந்த, நிகழும், நிகழவிருக்கும் அனைத்தும் எல்லாம் வல்ல இறைவனான மகாதேவனின் இச்சைப்படி நடப்பவையாதலால் நடக்கவிருப்பவையை அவை நடந்தே தீரும் எனும் நிலை வந்தால் நடக்க அனுமதிப்பதன்றி வேறொன்றும் செய்வதற்கில்லை என்பதை தெளிவுபடுத்துகிறார். இவை இரண்டையும் மூன்று பாகங்களாக நாம் பார்த்தோம். இந்த நான்காம் பாகத்தில் மூன்றாம் பகுதியில் மன்னன் மகாமுடிக்கும் அவர் ஆண்ட மலைநாட்டிற்கும் உண்மையிலேயே நிகழ்ந்ததென்ன என்பதை கண்டறிவோம். வாருங்கள். நந்தி மீண்டும் பேசத் தொடங்குகிறது. பல மாதங்களுக்கு பிறகு ஒரு நாள். இதனிடையே எதிர்பாராத பல நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. அதன் காரணமாக மாமன்னன் மகாமுடியும் மகாராணி மகாதேவியும் தங்களது அரியணையையும் அரண்மனையையும் துறந்து துறவரமேற்று வனவாசம் செல்ல தயாராகி நிற்கிறார்கள். அவர்களுக்கு அருகே மகன் மகாவீரனும் அவரது மனைவி கங்காதேவியும் நிற்கிறார்கள். கூடவே கண்ணப்பனும், கண்ணப்பன் மலைநாட்டிற்குள் ஒருபோதும் அனுமதிக்கக்கூடாது என்று வாதிட்ட குருகுமணனும் நிற்கிறார்கள். மாமன்னன் மகாமுடி அங்குள்ள அனைவரிடமும் விடை பெற்று கொண்டிருக்கிறார். மகாமுடி பேசத் தொடங்குகிறார். அன்பு செலுத்த மட்டும் அறிகின்ற எனதருமை மலைநாட்டு மக்களே, உங்களிடமிருந்து விடைபெறும் நேரம் நெருங்கிவிட்டது. கூடவே இப்புண்ணிய பூமியாம் மலைநாட்டிலிருந்தும் எனதருமை மைந்தன் மகாவீரனிடமிருந்தும் அவனது வாழ்க்கை துணையான கங்காதேவியிடமிருந்தும். ஆனால் எனக்கு அதற்காக வருத்தமோ வேதனையோ சிறிதளவும் இல்லை.
உங்கள் அனைவரது நலனுக்கும் செழுமைக்கும் கிழக்கு தொடர்ச்சி மலை குகைகளில் நமச்சிவாய மந்திரம் சொல்லி வணங்கி வாழ்வை தொடரத்தானே போகிறேன். அதனால் மகிழ்ச்சி மட்டும்தான் மனதில். குருகுமணா, நான் தாங்களுக்கு அளித்த வாக்குப்படி அரியணை துறந்து துறவரம் ஏற்றுவிட்டேன். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றிவிட்டேன். இனி நீங்களும் உங்கள் வாக்குறுதியை காக்க வேண்டும். காப்பீர்கள் அல்லவா? அது கேட்ட குருகுமணன், அரசே, ஐயம் வேண்டாம். அடுத்த ஆண்டு தாங்கள் தங்களது மலைநாட்டையும் மலைநாட்டு மக்களையும் காண வருவீர்கள் இல்லையா? அப்போது நானும் என் சீடர்களும் இம்மலைநாட்டில் நிகழ்த்தவிருக்கும் மாற்றங்களை நேரில் கண்டு புரிந்து கொள்வீர்கள். மக்களுக்கு அவர்களது அறிவுக்கும் திறமைக்கும் உகந்த வேலைகள் கொடுக்கப்படும். எல்லா கோவில்களிலும் ஆகம விதிகளுக்கு ஏற்ப பூஜைகளும் வழிபாடுகளும் நடத்தப்படும். ஒரு உயிரும் பலியிடப்பட அனுமதிக்கப்படாது. சோம்பேறிகளும் யாசகர்களும் கோவில்களிலிருந்து அப்புறப்படுத்தப்படுவார்கள். பதிலாக கோவில்கள் வேதம் மற்றும் புராணங்கள் கற்கவும் வாசிக்கவும் மட்டுமே உபயோகிக்கப்படும் ஓரிடமாய் மாறிவிடும். மட்டுமல்ல, இறையருள் பெற்ற குழந்தைகள் மட்டுமே அங்கு அவற்றை கற்க அனுமதிக்கப்படுவார்கள். அங்கு நாங்கள் செய்வதெல்லாம் இப்புவியின் நன்மைக்கும் இறை இச்சைக்கும் இயந்தவையாகவே இருக்கும். அப்படி இம்மலை நாட்டை இயற்கையும் பருவகாலங்களும் பஞ்சபூதங்களும் ஒன்று சேர்ந்து அனுகிரகம் பொழிகின்ற இறைவனின் சொந்த நாடாக மாற்றியிருப்போம். மாமன்னர் மகாமுடி இம்மலை நாட்டுக்காகவும் மலைநாட்டு மக்களுக்காகவும் கிழக்கு தொடர்ச்சி மலை குகைகளில் மனமுருகி பிரார்த்தனை செய்யும்போது நானும் என் சீடர்களும் இம்மலை நாட்டு மக்கள் அம்மேன்மையை அடைய ஆவண செய்து கொண்டிருப்போம். உறுதியாக இப்புவியை காத்தருளும் பெருமாளின் கருணையும் கடாட்சமும் என்னையும் என் சீடர்களையும் இம்மலை நாட்டை பெருமாளின் சொந்த நாடாக்கி மாற்ற உதவும். தாங்களுக்கு அதில் எந்தவித ஐயமும் வேண்டாம். அது கேட்ட மகாமுடி, எங்கள் ஆத்மாவில் குடியிருக்கும் மகாதேவனை எங்களது இதயத்திலும் இந்த அகிலாண்டத்தின் ஒவ்வொரு அணுவிலும் சதா ஆனந்த நடனம் புரிந்து இயக்கும் அகிலாண்டேஸ்வரனை துதித்து வாழ்வோர்கள் நாங்கள்.
தேவாரமும் திருவாசகமும் பாடி நமச்சிவாய மந்திரம் சுவாசித்து வாழும் மலைநாட்டு மக்களான நாங்கள் எல்லா உயிரினங்களும் ஒன்றே எனும் அத்வைத சித்தாந்தத்தை பின்பற்றுபவர்கள். ஆனால் நீங்களோ அந்த ஒன்றை, ஏகத்தை, ஏகாம்பரத்தை இரண்டாக்கும் துவைத சித்தாந்தத்தை பின்பற்றி அதை ஜீவாத்மா பரமாத்மா என இரண்டாகக் கண்டு வாழ்பவர்கள். சிறப்புள்ள ஜீவாத்மாவால் மட்டுமே பரம்பொருளான பரமாத்மாவை அடைய முடியும் என்றும், இச்சிறப்பு உங்களது பெருமாளின் நெற்றியிலிருந்து பிறந்த சிலருக்கு மட்டுமே உரியது என்று சொல்லி மக்களிடையே வேற்றுமை பாராட்டுகிறீர்கள். அப்படி ஒன்றான மனித குலத்தை பாகுபாடு சொல்லி பிரிக்கிறீர்கள். உங்களது இச்சிந்தையும் செயல்பாடுகளும் எங்களது நம்பிக்கைக்கு எதிரானது, எங்களால் உள்வாங்க முடியாத ஒன்றும் கூட. அதனால் இத்தத்துவத்தை நீங்கள் எங்களுக்குள் ஒருபோதும் திணிக்க முயலக்கூடாது. அத்வைதத்தை கடைபிடிக்கும் சைவ சமயத்தவரான மலைநாட்டு மக்களை துவைத மத நம்பிக்கையுள்ள வைணவர்களாக மாற்ற ஒருபோதும் முயற்சி செய்யக்கூடாது. இங்கு சைவம் மட்டுமல்ல, சமணமும் பௌத்தமும் கிறித்தவமும் முகமதியமும் உண்டு. எனவே அவரவர்களுடைய இறை உணர்வுடன் வழிபாட்டு முறைகளுடன் வாழ எல்லோரையும் அனுமதிக்க வேண்டும். அது கேட்ட குருகுமணன், வேந்தே, எங்களை தவறாக புரிந்து வைத்திருக்கிறீர்கள். எங்களது குரு மத்வாச்சாரியர் தாங்களது குருவான சங்கராச்சாரியரின் தத்துவங்களை அங்கீகரித்தவரேதான். நீங்களும் நாங்களும் இறையுணர்வு மற்றும் இறை நம்பகமான ஒரு விருட்சத்தை பற்றித்தான் பேசுகிறோம். நீங்கள் சொல்வது இறை நம்பகமான அம்மரமும் அதை தாங்கி நிற்க உதவும் வேறாம் இறை நம்பிக்கை பாராட்டும் மனிதர்களும் ஒன்றே என்பது. ஆனால் நாங்களோ பலமில்லாத வேர்கள் போதாதென்றும் அவ்வேர்களை உறுதியுள்ளதாக்க செழிப்பான மண்ணும் நீரும் உரமும் தேவை என்றுதான் சொல்கிறோம். பலமில்லாத வேர்களும் பலமான வேர்களும் ஒன்றல்ல. உறுதியான வேர்களுக்கு உரியதை கொடுத்து உறுதிப்படுத்த வேண்டியது அவசியம். அப்படி அம்மரத்தை காப்பதுதானே நம் இருவரது நோக்கமும். அது கேட்ட மகாமுடி, நாங்கள் வேற்றுமையில் ஒற்றுமை காண்கிறோம், நீங்கள் ஒற்றுமையில் வேற்றுமை காண்கிறீர்கள். காலப்போக்கில் வேற்றுமை பாராட்டல் அதிகமாகி வேர்களின் எண்ணிக்கை குறைந்து மரமே சரிந்து தரை தொட வாய்ப்புண்டு. அதனால் எனக்கென்னவோ உங்களது இந்த செயல்பாடுகளில் ஐயப்பாடுண்டுதான்.
நீங்களும் உங்கள் சீடர்களும் நன்னோக்கோடு செய்யும் பல செயல்களும் நூற்றாண்டுகளுக்கு பின் செழுமையாக வாழும் உங்கள் பின் தலைமுறையினரின் மனதை மாசுபடுத்தலாம். அதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்பதை மறந்துவிடாதீர்கள். அப்போது அவர்கள் மற்றவர்களையெல்லாம் அகற்றவும் ஏன் அடிமைகளாக்கவும் வாய்ப்புண்டு. ஒரு கால் எங்களது மகாதேவனுக்கு பதிலாக உங்கள் பெருமாளையே மாற்றி நிலை கொள்ளச் செய்யவும் வாய்ப்புண்டு. அப்படி எங்களது சைவ சமய நம்பிக்கையே வேரற்று போகவும் செய்யலாம். அதிகாரம் கையாளும் அவர்கள் தங்களது இச்சைப்படி மத நூல்களையும் புராணங்களையும் திருத்தி எழுதலாம். புதிதாக எழுதி சேர்க்கவும் செய்யலாம். சில வேளைகளில் மற்றவர்களது மத நூல்களை அழித்து அவர்களது இறை நம்பிக்கையே இல்லாமற் செய்யலாம். இவையெல்லாம் நடக்க வாய்ப்பிருக்கிறது. எனவே தாங்கள் தங்களது சீடர்களிடம் செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை பற்றி தெளிவாக சொல்ல வேண்டும். அது மிக மிக அவசியம். மறந்துவிடாதீர்கள். அது கேட்ட குருகுமணன், என் சீடர்கள் எப்போதும் இம்மலைநாட்டு மக்கள் படர்ந்து வளர உதவும் நெடும் தூண்களாக நிற்பார்களே அன்றி அவர்களை தின்று உணவாக்கி தூங்கும் வண்ணத்துப்பூச்சி புழுக்களாக மாட்டார்கள். அது உறுதி. நானும் அவர்களுக்கு தேவையான அறிவுரைகளை வழங்குகிறேன் மன்னா. கொடுத்த வாக்குறுதியை காக்க சொந்த அரியணையையும் நாட்டையும் துறந்து துறவரம் செல்லும் தாங்களுக்கும் தங்களது வாழ்க்கை துணைக்கும் எப்போதும் இப்புவியாளும் எங்கள் பெருமாளின் அருள் உண்டாகும் வேந்தே. அது கேட்ட மகாமுடி, நன்றி குருகுமணா. அகிலாண்டேஸ்வரனான மகாதேவன் உங்கள் அனைவருக்கும் அருள் புரிவார். அதன்பின் தன் மகனை நோக்கி, அன்பு மகனே மகாவீரா, நான் சொன்னவைகளையெல்லாம் மறவாமல் மனதில் கொள்ள வேண்டும். நம் மலைநாட்டு மக்களையும் குருகுமணனின் சீடர்கள் மற்றும் இனத்தவரையும் வேற்றுமை பாராமல் ஒன்றாய் கண்டு இம்மலை நாட்டை ஆள வேண்டும். உன் வாழ்க்கை துணையான கங்காதேவிக்கு நான் எவ்விதம் உன் தாய்க்கு அன்பு செலுத்தி வாழ்ந்தேனோ அதுபோல் அன்பு செலுத்தி உடன் வாழ வேண்டும். ஒவ்வொரு வருடமும் இதே நன்னாளில் என் உயிராம் இம்மலைநாட்டின் செழுமையையும் இம்மலைநாட்டு மக்களின் மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையையும் கண்டு மகிழ நான் இங்கு வரத் தவற மாட்டேன்.
அது கேட்ட மகாவீரன், இப்புவியில் என்னைப் போல் இந்த அளவு அவல நிலைக்காளான ஒரு அரசன் இருக்க வாய்ப்பில்லை. வஞ்சிக்கப்பட்டு அகாலமாய் அரியணை இறங்கும் ஒரு மாமன்னனின் மகனாய் பிறந்ததால் அகாலத்தில் அருகதையற்ற அரியாசனத்தில் அரை மனதுடன் அரியணை ஏறும் மைந்தன் நான். இப்படிப்பட்ட இழிநிலையை எதிர்த்து ஒன்றும் செய்யவியலாத இந்த அவல நிலை என்னை நிலைகுலையச் செய்திருக்கிறது. தந்தையின் கட்டளைக்கு அடிபணிதலன்றி என்னால் வேறென்ன செய்ய முடியும்? ஆனால் வரும் நாட்களில் நான் நேரிடவிருக்கும் பல எதிர்பாரா இடர்களையும் இன்னல்களையும் இல்லாமற் செய்ய என்னால் இயலுமா என்ற அச்சம் என்னை அச்சுறுத்துகிறது. வித்தியாசமான இறை உணர்வுகளும் முன்னுக்கு பின் முரண்பாடுடைய சமய சம்பிரதாயங்களும் உள்ள மக்களை ஒற்றுமையாய் வாழ வழிவகை செய்து நாடாள்வது எப்படி? அதுவும் தாங்கள் இல்லாத நிலையில். அது கேட்ட மகாமுடி, மகனே மகாவீரா, மனம் தளரக்கூடாது. தைரியத்தோடு வரும் கடினமான சூழல்களை எதிர்கொண்டு போராடி வெற்றி பெற வேண்டும். எல்லாம் வல்ல மகாதேவன் மகாவீரனை இச்சூழலில் அரியணை ஏற்றியிருக்கிறார் என்றால் அதற்கு இத்தருணத்தில் ஏற்ற ஒருவன் மகாவீரன் என்பதால் தான். அதற்கான தகுதியும் ஆளுமையும் உனக்கு உண்டு என்பதால் தான். மட்டுமல்ல, நம் கண்ணப்பன் எப்போதும் உடனிருந்து உதவி புரிவார். கண்ணப்பனை பார்த்து, கண்ணப்பா, நான் உரைத்த ஒவ்வொன்றையும் மறவாது மனதில் கொள்ள வேண்டும். என் நிழலாயிருந்து எனக்கு செய்த அதே உதவிகளை என் புதல்வனும் நம் நாட்டு வேந்தனுமான மகாவீரனுக்கு செய்ய வேண்டும். அது கேட்ட கண்ணப்பன், உத்தரவு வேந்தே என்கிறார். அதன் பின் மகாமுடி கங்காதேவியை நோக்கி, அன்பு கங்காதேவி, நான் சொன்னவைகளையெல்லாம் மறவாது மனதில் கொள்ள வேண்டும். இப்போது என் அன்பு மருமகள் கங்காதேவி மகாவீரனின் மனைவி மட்டுமல்ல, இந்த மலைநாட்டின் மகாராணியும் கூட. அதை எப்போதும் மனதில் கொள்ள வேண்டும், மறந்துவிடக்கூடாது. அதனால் சொல்லிலும் செயலிலும் அவ்விரு பொறுப்புகளும் அதன் வெளிப்பாடுகளும் மேலோங்கி நிற்க வேண்டும். தன் நேர்பாதியை உமாதேவிக்கு வழங்கிய உமாபதியாம் மகாதேவனை வழிபடுவோர்கள் நாங்கள். அதனால்தான் எங்கள் வாழ்க்கை துணைகள் எங்களுக்கு உத்தம பாதியாகிறார்கள். எனவே கங்காதேவி சிவனுக்கு சக்தி போல் மகாவீரனின் சக்தியேதான். அதை எப்போதும் மனதில் கொள்ள வேண்டும். அது கேட்ட கங்காதேவி, அப்படியே ஆகட்டும் பிரபு.
பெருமாளை வழிபடும் பக்தி மார்க்கத்தில் வாழ்ந்ததால் நான் என் சேவையையும் கடமையையும் பற்றி நன்கறிவேன். எங்கள் தாய் லட்சுமி தேவி தன் பதியான அனந்த சயனத்தில் இருக்கும் விஷ்ணுதேவனை அவரது கால்களுக்கு அருகிலமர்ந்து தன் கடமையை ஆற்றுபவர். அதனால் நான் எப்போதும் என் சுவாமியின் அடிமையே மட்டுமல்ல, எப்போதும் அவருக்கு துணைவியும் இந்நாட்டின் அரசியுமாய் விளங்கி அவற்றிற்கான பொறுப்புணர்ச்சியுடன் செயல்படுவேன். அது கேட்ட மகாமுடி, அன்பு புதல்வி, அடிமை எனும் அந்த சொல் வேண்டாம். என்றும் என் புதல்வன் மகாவீரனின் உத்தம பாதி, சிறந்த பாதியாகத்தான் திகழ வேண்டும். என் சிறந்த பாதியான தேவி என்னுடன் துறவரம் பூண்டு வருவது என் அடிமையாக அல்ல, என் உயிரின் உடலின் ஆத்மாவின் உத்தம பாதி ஆனதால் மட்டுமே தான். அது கேட்ட கங்காதேவி, அப்படியே ஆகட்டும் பிரபு, உரைத்த ஒவ்வொன்றையும் ஒருபோதும் மறவாமல் பின்பற்றி உறுதியாய் வாழ்வேன், எந்தவித ஐயமும் வேண்டாம். அதன் பின் மகாமுடி கூடி நிற்போரை பார்த்து, யாரெங்கே? அது யார்? பொன்னப்பனா? அவரை இங்கு வர அனுமதியுங்கள். வா பொன்னப்பா, ஏதேனும் விண்ணப்பம் உண்டா? பொன்னப்பன் மகாமுடியை வணங்கி, ஒப்பில்லா மாமன்னர் மகாமுடி வாழ்க வாழ்க. மாவேந்தருக்கும் மகாராணிக்கும் இறையருள் எப்போதும் உண்டாக எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். வேந்தே, கிறித்துவ சமயம் ஏற்று அவ்விறையாண்மையில் வாழ மாமன்னர் மகாமுடி அனுமதி தந்ததால் இடைநாட்டில் வாழும் எங்களுக்கு வளமான எங்கள் விளை நிலங்களை மதிப்பிற்குரிய குருகுமணரின் இனத்தார்களுக்கு கைமாற்றம் செய்யாமல் நாங்களே அங்கு வேளாண்மை செய்து வாழ்கிறோம். அதனால் என் போன்ற கிறித்துவ சமயத்தினர் அனைவரும் அல்லலின்றி வாழ முடிகிறது. ஆனால் முற்றிலும் மாறுபட்ட இந்த சூழலில் இனிவரும் நாட்களில் நாங்கள் தனிப்படுத்தப்பட்டு விடுவோமோ என்ற அச்சமுண்டு எங்களுக்கு. எதிர்காலத்தில் தொன்று தொட்டு பரம்பரையாக இம்மண்ணில் வாழ்ந்து வரும் நாங்கள் இம்மலை நாட்டில் வந்தேரிகளாய் மாற்றப்பட்டு விடுவோமோ என்ற பயம் இப்போது எங்களிடையே வலுப்பெற்று வருகிறது வேந்தே.
அது கேட்ட மகாமுடி, வீணான அச்சம் வேண்டாம் பொன்னப்பா. நாம் குருகுமணனிடம் அவர்களது சமயத்தை பரப்ப அனுமதி கொடுத்தேனே தவிர மற்ற சமயங்களை, குறிப்பாக சைவ, சமண, பௌத்த, கிறித்தவ, முகம்மதிய சமயங்களை பின்பற்றி வாழ்வோரது சமயங்களுக்கும் வழிபாட்டு முறைகளுக்கும் ஒருபோதும் ஒருவித இன்னல்களும் கொடுக்கக்கூடாது என்று கூறியிருக்கிறேன். அதனால் குருகுமணனும் அவரது சீடர்களும் ஒருபோதும் மற்ற சமயத்தவர்களை அச்சுறுத்தவோ அவர்களுக்கிடையே இவர்களது நம்பிக்கையை திணிக்கவோ முயல மாட்டார்கள். மலைநாட்டின் பல பகுதிகளில் சமத்துவம் பாராட்டும் கிறித்தவ மற்றும் முகமதிய சமயத்திற்கு பலரும் மாறுவதாக செய்தி வருகிறது. வைணவம் தவிர சைவ, சமண, பௌத்த சமயங்கள் சமத்துவம் பாராட்டுபவைகளேதான். ஆனால் அவ்விரு சமயங்களைப் போல் சமய கோட்பாடுகளை பரப்ப அச்சமயங்கள் முயல்வதில்லை. அதனால் மக்கள் அவ்விரு சமயங்களால் ஈர்க்கப்படுகிறார்கள். வரும் பதிற்றாண்டுகளில் மேற்கத்திய நாடுகளிலிருந்து கடல் வாயிலாக கிறித்துவ சமயத்தினர் ஏராளமாக வர வாய்ப்புண்டு. வரும் நூற்றாண்டுகளில் அவர்களது நடை, உடை, மொழி போன்றவை இதேபோல் எல்லோரையும் ஈர்க்க வாய்ப்பு அதிகம். அதனால் பொன்னப்பன் இன்றைய கிறித்துவ மதத்தவர்களிடம் இந்நாட்களை மறவாதிருக்கச் சொல்ல வேண்டும். கூடவே பதிற்றாண்டுகளுக்கு பின் பிற சமயங்களிலிருந்து கிறித்துவ சமயத்திற்கு வருபவர்களிடம் வேற்றுமை பாராட்டக்கூடாது என்றும், அவர்களுக்கு இது போன்ற அச்சமோ தாழ்வு மனப்பான்மையோ ஒருபோதும் உண்டாகாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்றும் சொல்ல வேண்டும். அது கேட்ட பொன்னப்பன், உறுதியாக வேந்தே, அத்துடன் வேறொரு விண்ணப்பமும் இந்த பொன்னப்பனுக்கு உண்டு. என் சமயத்தை சார்ந்தவர்களுக்கும் ஒவ்வொரு ஆண்டும் மாவேந்தர் வரும் நன்னாளில் அந்நாளை கொண்டாடவும் மகாமுடி மன்னரை வரவேற்கவும் அனுமதி வழங்க வேண்டும். அது கேட்ட மகாமுடி, அதனால்தான் நாமும் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு நாள் இம்மலை நாட்டிற்கு வருகை தர வேண்டும் என்று தீர்மானித்திருக்கிறோம். அப்போது எல்லா சமயத்தவர்களும் இதில் பங்கெடுக்க வேண்டும். நாம் வரும் நாளில் இம்மலை நாட்டில் வாழும் எல்லா சமயத்தவர்களும் ஒன்று கூடும்போது பல ஆண்டுகளுக்கு முன்பு அவர்களுடைய முன்னோர்கள் எல்லோரும் ஒரே சமயத்தில் ஒரே இறை நம்பிக்கையில் இங்கு வாழ்ந்த ஒரு குடும்பத்தினர், ஓர் இனத்தவர்கள் என்ற ஓர் எண்ணம் வர வேண்டும். அப்படி பல வித்தியாசமான இறை நம்பிக்கைகளில் வாழும் அவர்கள் மனதில் அத்திபூத்தாற்போல் அன்று ஒரு ஒற்றுமை உணர்வு வர வேண்டும். அது என்றென்றும் நிலை பெறவும் வேண்டும்.
அப்படி இந்த மலைநாடு எல்லாவித மாறுபட்ட இறை நம்பிக்கையுள்ளோர்கள் எல்லாம் ஒற்றுமையாய் மனமகிழ்வோடு கூடி வாழும் நாடு என்பதை இவ்வுலகு அறிய வேண்டும். நீங்கள் எந்த மொழியில் இறைவனை வேண்டினாலும், எவ்வளவு வித்தியாசமான முறைகளில் இறைவனை வழிபட்டாலும், என்னென்ன உருவங்கள் கொடுத்தாலும், ஒரு உருவமும் கொடுக்காதிருந்தாலும், உங்களுடைய பிரார்த்தனையும் வேண்டுதல்களும் உண்மையானதாகவும் உறுதியுடையதாகவும் இருந்தால் அதை எங்கும் நிறைந்திருக்கும் இறைவன் ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு உறுதியாக அருளாசி வழங்குவார். அகிலாண்டேஸ்வரன் ஒருவனே. எனவே உண்மையான உங்கள் பிரார்த்தனைகளை வேறு யாரும் கவரமாட்டார்கள், கவரவும் முடியாது. ஏனென்றால் நானும் நீங்களும் மற்றவர்களும் வழிபடுவது எங்கும் நிறைந்திருப்பதால் எல்லாம் அறிந்திருக்கும் எல்லாம் வல்ல இறைவனையேதான். அதனால் நாம் இம்மலைநாட்டில் வாழ்பவர்கள் ஒருபோதும் இறைவனுக்காக இறைவன் பெயரால் ஒருவரையொருவர் பகைவர்களாக்கி சண்டையிடக்கூடாது. இதை எல்லோரும் மனதில் கொள்ள வேண்டும். அதை நினைவுபடுத்தத்தான் நான் 12 மாதங்களுக்கு ஒரு முறை ஒற்றுமையாய் வாழும் உங்களை காண தீர்மானித்திருப்பதும். இனி ஒன்றும் சொல்வதற்கில்லை. தேவி, புறப்படுவோமா? நீங்கள் எல்லோரும் நம்பி வணங்கும் தெய்வமேதான் நான் வணங்கும் இறைவன் என்பதால் எந்தவித ஐயமுமின்றி சொல்கிறேன். எனக்கு மகாதேவனாகவும் உங்களுக்கு உங்கள் இறைவனாகவும் விளங்கும் எல்லாம் வல்ல இறைவன் நம் எல்லோருக்கும் அருளாசி புரிந்து காத்தருள்வாராக. இப்படி சொல்லி மகாமுடியும் மகாதேவியும் துறவரம் செல்கிறார்கள். நந்தி மீண்டும் தோன்றி பேச ஆரம்பிக்கிறது. 500 வருடங்களுக்கு முன்பு நான் கண்ட காட்சிகளை எல்லாம் உங்களுக்கு காண்பித்து விட்டேன். இனி உங்கள் முடிவு. என்ன செய்யப் போகிறீர்கள்? முடியுமெனில் உங்களைப் போல அன்பும் அறிவாற்றலும் உள்ள ஒருவரிடம் இந்த மாமன்னன் மகாமுடியை பற்றி சொல்லுங்கள். இம்மலை நாட்டை மட்டுமல்ல, இப்புவியில் வாழும் எல்லோரையும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளாய் ஏற்று அன்பும் கனிவும் அரவணைப்புமேதான் இறைவன் என்று தன் வாழ்வால் விளக்கி வாழ்வாங்கு வாழ்ந்த மாவேந்தன் மகாமுடியை பற்றி அவர்களும் தெரிந்து கொள்ளட்டும்.